தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த 2025 அடியெடுத்து வச்சாச்சு. அடியெடுத்து வச்சதுன்னா நம்முடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் செல்வ செழிப்புக்குமான எண்ணங்கள் தான் நமக்கு மேலோங்கும். அப்பேற்பட்ட சூழலில் இன்னும் நம்மளுடைய குரோத் அதிகரிக்கிறதுக்கு சில தெய்வ வழிபாடு நம்ம ஃபாலோ பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா உபசாயன தெய்வ வழிபாடு மிக முக்கியம். அது மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சு வழிபாடு செய்யணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பு. மதுரை மீனாட்சி அம்மனை வந்து மாதத்தில் ஒரு முறை போய் நம்மளால் வழிபாடு பண்ண முடியாது. அதனால் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை, ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை போகலாம். மதுரையில் இருக்கிற ரெகுலராக கூட போய்க்கலாம். என்னால் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவ்வளோ தூரம் போய் வழிபாடு பண்ண முடியும், பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கண் மூடி உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி, முன்னோர் நினச்சி வீட்டுடைய சாமி படங்களுக்கு முன்னாடி மதுரை மீனாட்சி அம்மன் படத்தையும் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மாதத்தில் ஒரு நாள் அல்ல வாரத்தில் ஒரு நாள் வீட்டை சுத்தம் படுத்தி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தொழில் வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, குடுக்கல் வாங்கல், கடன் பிரச்சனை, புத்திரபாக்கிய பிரச்சனை, வீட்டில் ஏதாவது தொந்தரவுகள், எதிரிகள் தொந்தரவுகள் எதுவாக இருந்தாலும் சரி பனி போல விலகிறத பார்ப்பீங்க. எப்பவுமே நம்முடைய வழிபாடுகளை வந்து தெரிஞ்சுக்கணும். உபசாயன தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது குல தெய்வத்துக்கு நிகரான ஒரு வழிபாடு. இந்த வழிபாடை நீங்கள் எப்பவுமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மீனராசியில் பிறந்தவங்க இந்த 2025 மட்டுமல்ல, வருகிற வருடங்களுக்கும் இதே தெய்வம் தான். நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னாவே போதும். அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயில்களுக்கும் அடிக்கடி போயிட்டு வரதை பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தங்குதடை இல்லாமல் நீங்கள் பயணிக்கலாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த 2025 உங்களுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் கட்டாயமாக போக போகுது. எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. தெய்வம் உங்கள் கூட துணையாக நிற்கும். எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.